மதுரை பெரியார் பேருந்து நிலையத்தில் போதைப்பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா துவங்கி வைத்தார். இதில் தமிழர்களின் பாரம்பரிய கலையான பொய்க்கால் குதிரை ஆட்டம், மயிலாட்டம், கட்டைக்கால் ஆட்டம், ஒயிலாட்டம் கூடிய நாட்டுப்புற இசை மூலமாக போதைப் பொருளுடன் தீமை குறித்து நாட்டுப்புற கலைஞர்கள் பாடல் மூலம் எடுத்துரைத்தனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர், துணை காவல் ஆணையர் போதைப் பொருளின் தீமைகள் குறித்து எடுத்துரைக்கும் துண்டு பிரசுரங்களை மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடம் விநியோகம் செய்தனர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா போதை தடுப்பு குறித்த பேரணியை கொடியை சேர்த்து துவங்கி வைத்தார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பங்கேற்றனர்.
இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இன்றைக்கு வந்து மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவருடைய ஆணைக்கு இணங்க போதைப் பொருள் ஒழிப்பு போதைப் பொருள் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமது மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை ஆணையர், அது மாதிரி உள்துறை செயலாளர் அவருடைய உத்தரவுப்படி இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் பெரியார் நிலையத்தில் போதைப் பொருட்கள் வந்து இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையாக வந்து நம்மளுடைய நாட்டுப்புற கலைஞர்களை வச்சு பள்ளி மாணவர்களை வச்சு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இது ஒரு விழிப்புணர்வாக இன்னைக்கு வந்து நடத்தினாங்க. அதில் மதிப்புரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து கலந்து கொண்டு நீண்ட நேரம் இருந்து எல்லாரையும் ஊக்கப்படுத்தி சிறப்பான முறையில் வந்து தொடங்கி வச்சு இது பண்ணாங்க. அது மாதிரி மாணவர்களுடைய ஊர்வலமும் நடைபெற்றது. அந்த ஊர்வலத்திலையும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் கலந்து கொண்டு அதையும் தொடங்கி வச்சு சென்றாங்க. அது மாதிரி போலீஸ் தரப்புலையும் வந்து நம்மளுடைய கமிஷனர் ஆஃப் போலீஸினுடைய உத்தரவின் பேரில் டெப்டி கமிஷனர் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அது மாதிரி நம்மளுடைய மதுரை மாவட்ட உணவு துறை வந்து நியமன அலுவலர் அவங்களும் கலந்துக்கிட்டாங்க. அது மாதிரி ட்ரக்கு ஃப்ரீ இருக்கக்கூடிய அந்த டாக்டர்ஸு எல்லாருமே, முனிசிபல் கார்பரேஷன் பணியாளர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு இதை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. நாட்டுப்புற கலைஞர்களை வைத்து இந்த விழாவை நடத்தினதுனால பொதுமக்கள்கிட்ட மிக சிறப்பாக அரசு அறிமுகப்படுத்திய இந்த செயலி, இந்த ஆப் வந்து மிக சிறப்பான முறையில் ரீச் ஆயிருக்கு. எல்லாரையுமே ஸ்கேன் பண்ணி அவங்கள எல்லாருமே வந்து ஒரு ஆப் உருவாக்க சொல்லி இந்த மாதிரி புகார் ஏதாவது இருந்தா உடனடியாக அந்த ஆப் மூலம் தெரிவிக்கலாம். ஃப்ரீயான முறையில் அரசு வந்து இந்த ஆப்பை அறிமுகப்படுத்திருக்கு, இந்த ஆப் மூலம் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விழிப்புணர்வை மிக சிறப்பான முறையில் இன்னைக்கு இன்றைய தினம் பண்ணி முடிச்சிருக்கோம்.